இன்றைய தமிழக அரசியல் நிலவரம் குறித்து லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் மற்றும் பண்பாடு மக்கள் தொடர்பகம் அமைப்பு இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் மு க ஸ்டாலின் தமிழக முதல்வராவதற்கு ஐம்பத்து ஒன்பது சதவிகித மக்கள் ஆதரவு அளித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மொத்தம் ஐயாயிரத்து எட்நூற்று எழுபத்து நான்கு பேர் பங்கேற்ற இந்த கருத்து கணிப்பு முடிவில் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தமிழக முதல்வராவதற்கு ஐம்பத்து ஒன்பது சதவிகித மக்கள் ஆதரவு அளித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. ரஜினி முதல்வராக பதினோரு சதவிகித மக்கள் ஆதரவு தந்துள்ளனர். மேலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பதிமூன்று சதவிகிதம், எடப்பாடிக்கு ஒரு சதவிகித மக்களும் ஆதரவு அளித்துள்ளதாக கூறியுள்ளனர். தற்போது தேர்தல் நடந்தால் திமுக அணிக்கு வெற்றி வாய்ப்பு நாற்பத்தி ஏழு சதவிகிதம் உள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மேலும் அதிமுக அணிக்கு பதினைந்து புள்ளி நான்கு சதவிகிதம், பாஜக அணிக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவிகித மக்களும் ஆதரவாக தமது கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மக்களவைத் தேர்தலுடன் தமிழக சட்டசபை தேர்தலும் வர வாய்ப்புள்ளது என ஐம்பத்து எட்டு புள்ளி எட்டு சதவிகித மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதிமுக ஆட்சியை ஆளுநர் கலைக்க வாய்ப்புள்ளதாக முப்பது புள்ளி இரண்டு சதவிகித மக்களும், ஆளும் கட்சி மீது வெறுப்பில் உள்ளதாக அறுபத்து ஒரு சதவிகித மக்களும் பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.